Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி நேயர்களே, நீங்கள் இப்போ வே இப்போ ஜென்ம சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. விரைய சனியை முடிச்சுட்டு இப்போ நீங்கள் ஜென்ம சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க, ஓகேங்களா? அதெல்லாம் சனீஸ்வர பகவானோட ஒரு பரிவர்த்தனை பண்ணிட்டு தான் இருப்பீங்க. சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், பலனுக்கு போயிடலாம், ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து மாதத்தின் வாழ்நாள் பலன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் உங்கள் கோச்சார வரைபடம். இதை வச்சு தான் பலன் சொல்ல போகிறோம், ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து உங்களோட இந்த மாத பலன், மா மாதத்தின் வாழ்நாள் பலன் எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது நீங்கள் வந்து இப்போ ஒரு வண்டி வாங்கலாம், வீ அதாவது வீடு வாங்கலாம். ஒன்று வீட்டையும் வாங்கணும், வண்டி வாங்கணும், ஓகேங்களா? சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி படி படிக்கணும். சிலர் பார்த்தீங்கன்னா தாயாரோட ஆசை நிறைவேற்றி வைக்கணும், தாயாரோட உடல்நிலை நம்ம கரெக்டாக நல்லா நல்லா பண்ணணும். இப்போ சில பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தெல்லாம் நம்ம இடம் இருக்குது, அந்த வீடு கட்டணும், இதெல்லாம் பார்க்குறவங்களாம் அமைப்பு போகாம இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த மாதிரி பாயிண்ட்டை கொடுக்கணும்னா கண்டிப்பாக பாயிண்ட்டை நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வண்டி வாகனம் வீடு வண்டி வாகனம் அமைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைங்களை வந்து உயர்கல்வி படிக்க படிக்க வைப்பீங்க. குழந்தைங்களுக்கு ஒரு வண்டி வாகனம் வாங்கி கொடுப்பீங்க. சில டீனேஜ் குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடு வாசல் அமைச்சு கொடுப்பீங்க. இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்கும், ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கவனத்தோடு இருக்கணும், ஓகேங்களா? அப்போ நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்கும். அப்போ அந்த வண்டி வாகனம் இது மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு தொழில், வீடு வாசல், அது பொருள் பொருள் சம்மந்தப்பட்ட தொழில், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இயற்கை வளம் சம்மந்தப்பட்ட தொழில், அதே மாதிரி தாயார் பேரில் ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் நல்லா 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 நடக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி உய பட்டப்படி படிக்கிறது, பட்டப்படி படிச்சுட்டு ஒரு சொந்த வேலை தொடங்குறது, சொந்த தொ தொழில் தொடங்குறது, ஒரு பெரிய போஸ்ட்டுக்கு போகிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கிடைக்குமான்னு கேட்டால் மீனராசினியர்களே உங்களுக்கு அமையும், ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ அனுகிரகம், பூர்வீக அனுகிரகம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா, இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த அனுகிரகம், அதாவது உங்களுக்கு உங்களோட குலதெய்வம் சுஷ்ட தெய்வமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது சுஷ்ட தெய்வம்னா ஒரு பெரியாண்டிச்சம்மை, காளியம்மை, துர்க்கி அம்மை, நாகா நாகாத்தம்மை, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப ப பத்திரகாளி, வீர வீரபத்திரன், மதுரை வீரன், இந்த மாதிரி சாமியை குலதெய்வம் இருக்க பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு, அதுவும் பெண் தெய்வம் சம்மந்தப்பட்டிருந்ததுன்னா இன்னும் நல்லா அருமையாக இருக்கும். அப்போ பெண் தெய்வம் ஆண் தெய்வம் ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் கணக்கில் வருது. அப்போ இந்த மாதிரி தெய்வமாக இருக்க பட்சத்தில் குலதெய்வம் நல்லா சூப்பராக பேசும், உங்களை வேண்டுதல் உடனே நிறைவேற்றி கொடுக்கும். சிலருக்கு யாருக்கு குலதெய்வம் இப்போ தெரியலையோ இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பாக அந்த அது அதுக்குன்னு ஒரு எஃபெக்ட் போட்டிங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். குலதெய்வம் தெரியாதவங்களாம் அந்த காலகட்டம் கண்டுபிடிச்சிடலாம் கண்டுபிடிச்சிடலாம், ஓகேங்களா?
அது அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வம், அதாவது பூர்வீகத்தில் பந்து பங்காளிகளுக்குள்ள சண்டை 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 சச்சரவு பிரச்சனை வருமானம் வரும். பூர்வீகத்தில் நம்ம சொன்னது போல் நடக்கும், ஆனால் பஞ்சாயத்து இல்லாமல் நடக்காது. அதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க, சரிங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பேரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவை. குழந்தை பேரில் நம்மளுக்கு கவ கவனம் தேவை. குழந்தை பாக்கி இந்த மாதங்களுக்கு எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டாக்கா கட்டாயம் கிடைக்கும், சரிங்களா? அது குலதெய்வ வழிபாடு தான். நான் சொன்ன மாதிரி நம்ம என்ன தெய்வங்களை அழைச்சனோ அந்த மாதிரி தெய்வங்கள் இருந்து இருந்ததுன்னா அந்த தெய்வத்தை நீங்கள் குலதெய்வமாக இருக்க பட்சத்தில் ஓகே, இல்லாத பட்சத்தில் அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. தெய்வத்தை நினச்சி மனசார வழிபாடு பண்ணி இஷ்ட தெய்வமாக வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிட்டும், கிடைக்கும், சரிங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களுக்கு உங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், ஓகேங்களா? அதாவது சில உடம்புல சின்ன சின்ன ஃபால்ட்டு வரும். இதெல்லாம் சின்ன சின்ன போல வருமா வரும், ஓகேங்களா? அப்போ என்ன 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 நம்மளுக்கு ஃபால்ட்டு வரும், ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மூச்சு திணறல் இந்த மாதிரி சூழ்நிலை வருமானு கேட்டாக்கா அந்த மூச்சு திணறல் சூழ்நிலை வரும். கண்டிப்பாக கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும், ஓகேங்களா? ஆனால் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் உஷாராக சூழ்நிலை வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சளி பிடிக்கிறது, சளி கோத்துக்கிறது இதெல்லாம் வருமானு கேட்டால் கட்டி கட்டாயம் வரும். அது கொஞ்சம் பார்த்து கவனத்தோடு இருங்க, ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு வேலை வாய்ப்பு இதெல்லாம் எப்படிங்கிறதுன்னு கேட்டிங்கனாக்கா வேலை வாய்ப்புலாம் பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே கொஞ்சம் கரெக்டாக நல்லா இருக்குது, ஓகேங்களா? ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா வேலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தட் தட்டு தடுமாறும். இந்த இயற்கை வளம், நெருப்பு சம்மந்தப்பட்டது, கூலி வேலை, இந்த மாதிரி வேலையாட்கள்லாம் ஒன்றும் ஒன்றும் தடுமாற்றம்லாம் இருக்காதுங்க. ஒரு அரசு அரசு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை, அரசாங்க கான்ட்ராக்டர் சம்மந்தப்பட்ட வேலை, அரசாங்க அலுவலகத்துக்கு அருகாமையில் உள்ள நம்ம அலுவலகத்தில் வேலைக்கு போகிறோம். இந்த மாதிரி இருக்க பட்சத்தில் நம்மளுக்கு பெருசாக ஒரு பாதிப்பு இருக்காது. நல்லா நல்ல முறையாக போயிட்டு இருக்கோம், ஓகேங்களா? Right, okay. சரி, உங்களோட திருமண காலங்கள் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் திருமண காலங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் கட்டு கட்டாயமாக உங்களுக்கு விரும்பிய திருமணம் நடக்கக்கூடிய காதல் திருமணம் ஓகே, அரேஞ்ச் மேரேஜ் ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் நடக்காது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆணுக்கு ஒரு குறை இருக்குது, இல்லை பெண்ணுக்கு ஒரு குறை இருக்குது. இந்த மாதிரி குறை ஊர் குறை சொல்ல தெரியுங்களா? அந்த மாதிரி கல்யாணமெல்லாம் இந்த இடத்து சிறப்பாக சூப்பராக நடந்துடும். ரொம்ப கௌரவமான கல்யாணம் கொஞ்சம் தாமதமாகவும் தள்ளி போகும், ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த காலகட்டங்களில் கணவன் ம மனைவிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், கொஞ்சம் சுணக்கணங்கள்லாம் வருமானம் கேட்டாக்கா வரும், ஓகேங்களா? அது இரண்டாவது திருமணம் கல்யாணம் பண்ணவங்களுக்கு நல்லாவே வரும், ஓகேங்களா? அது பார்த்து கவனமாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் எங்களோட அதிர்ஷ்டம், எங்களோட பாதிப்பு இதெல்லாம் எப்படிங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கோர்ட்டில் ஒரு விஷயம் நடக்குது, அவ ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்குது, ஒரு ஆயில் காப்பீடு இன்சூரன்ஸ் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எல்ஐசி பாலிசி போட்டுருந்தாலும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஒரு பிரச்சனை நம்ம கேஸ் நடந்தாலும் சரி, அது அனைத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கொடுக்குற அளவுக்கு இருக்கும், நம்மளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும், சிறப்பாக இருக்கும், நல்லா வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அதே பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா தாய் தந்தை அப்பா இது அப்பா அப்பாவுக்கு எப்படிங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த அப் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அவர் நல்லாவே இருப்பார். அதாவது தூரத்து பயணம் போவார், சிறப்பாக இருப்பார், ஆரோக்கியமாக இருப்பார். ஓகேங்களா? ஒன்றும் அவர் பார்த்தீங்கன்னா அவர் ராஜா, அவர் கூட அவர் போவார், வருவார், நல்லா ஹெல்த்தியாக இருப்பார். என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அலைச்சல் படுவார், தேவையில்லாத சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி ஒன்றும் இருக்காது, நல்லாயிருக்கும். நீங்கள் தர்ம கருத்தை கா காரியங்கிறது எந்த ஒரு அமைப்பில் இருந்தாலும் சரி, ஓகேங்களா? ஒரு ஆன்மீகவாதியாக இருங்க, எந்த ஒரு அமைப்பில் இருந்தாலும் நல்லா இருக்குமா, சிறப்பாக நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ செய்யக்கூடிய தொழில் நல்லாயிருக்கும், ப படிக்கிற படி பேர் பட்டப்படிப்பு நல்லாயிருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் இணைவு இணைவுகள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நிலையில்லா தன்மை கொடுக்கும், நண்பர்கள் இணை கூட ஒரு இணைவில்லா தன்மை கொடுக்கும். அப்போ வெளியூர் பயணம், தூரத்து பயணம், ஃப்ளைட்டில் போகிறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலம் டு மாநிலம், நாடு விட்டு நாடு, இது போகக்கூடிய அமைப்பில் கிடைக்குமான்னு கேட்டால் கட்டாயம் கிடைக்கும். கட்டாயம் நீங்கள் போவீங்க, வருவீங்க. அது மட்டும் பார்த்து ஃபாலோ பண்ணுங்க, நல்லாவே இருக்கும், சிறப்பாக இருக்கும். சரி, டைம் ஆகிட்டு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.